முகமும் பனிரண்டு கையும் வேலும் அலங்கார ஆபரணம் மணிந்தமார்வும் திருமுகமும் வெண்ணீரும் புனைந்த மெய்யும் ஜெகமெல்லாம் புகழ் படைத்தாய் சுப்பிரமணியா சரவணபவனே கார்த்திகேயா முக்கனனார் புத்திரனே வேலா இருவருமே உனை பணிந்தோம் பழனி வேலா இரு சமயம் அடியாரை ரட்சிப்பாயே மயிலேறி விளையாடும் சுப்பிரமணியா வடிவேலா உன் பாதம் நம்பினேனே உயிரிழந்து அபகீர்த்தி ஆகும் வேளை உன் செயலால் இது சமயம் உயிரை காத்தாய் தயவாக இனிமேலும் உயிரை காத்து சண்முகனே அடியார்தம் துயரம் தீர்ப்பாய் வைபோக மானநிலை பழனி வேளா வைபோக நிலை பழனி வேளா வரமளித்து உயிர்காத்து ரட்சிப்பாயே